நீங்க யாரை சார்ந்து கொள்ளணும்? தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். நம்ம அநேக நேரங்களில் நம்முடைய திறமைகளை சார்ந்து கொள்ளுகிறோம், அதை தேவன் விரும்புவதில்லை. அநேக நேரத்தில் நமக்கு இருக்கிற பலத்தை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம், அதிலும் தேவன் விருப்பம் கொள்வதில்லை. அப்ப ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன விரும்புகிறார் என்று சொன்னால், அவரை நம்புகிற எல்லாருமே அவரை மட்டுமே சார்ந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமீன் சொல்லுங்க. என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்றால் அர்த்தம் என்னன்னா, நீ என்ன மட்டும்தான் சார்ந்து கொள்ளணும். ஹல்லேலூயா. நீ உன்னையோ உன்னுடைய பலத்தையோ உன்னுடைய சூழ்நிலைகளையோ உன்னுடைய காரியங்களையோ எதையுமே நீ சார்ந்து கொள்ளக்கூடாது. ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறாரு. நம்ம அநேக நேரங்களில் நம்ம பலவிதமான மனக்கணக்குகளை நாம் போடுகிறோம், நம்ம பலவிதமான சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு இருக்கிறது எல்லாமே ஒன்றுக்கும் உதவாதவைகள். சொல்லுங்க, நமக்கு இருக்கிறதெல்லாம் என்னது? ஒன்றுக்கும் உதவாதவைகள். நம்ம நினைக்கலாம் நம்முடைய சொந்த பந்தங்கள் இருக்கிறார்கள் அப்படி நினைக்கலாம். ஆனா வசனம் சொல்லுது, நீங்க அவங்கள நம்பாதீங்க. ஹல்லேலூயா. அவ்வளோ நம்முடைய படிப்பு இருக்கலாம், நம்முடைய திறமைகள் இருக்கலாம், நமக்கு ஏராளமான சொத்துக்கள் இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் கூட ஆண்டவரை நீங்க நம்பணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நீங்க யாரை சார்ந்து கொள்ளணும்? சொல்லுங்க, நம்ம யாரை சார்ந்து கொள்ள வேண்டும்? தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஆசா ராஜாவுக்கு பராக்கிரமசாலிகள் கொண்டதான பெரிய படை இருக்கிறது. அவன் அந்த ராஜா என்ன பண்ணணும் தெரியுமா? வாங்க எல்லாம் நம்ம யுத்தத்துக்கு போவோம், 10 லட்சம் பேர் தானே, நீங்க எல்லாம் பராக்கிரமசாலிகள், வாங்க நம்ம போய் யுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு அவன் கூப்பிடல. ஹல்லேலூயா. அவனுக்கு இருந்தவர்கள் எல்லாம் பராக்கிரமசாலிகள். யுத்தத்துல போனாங்கன்னா 10 லட்சம் பேரையும் அவங்க காலி பண்ணிடுவாங்க. ஹல்லேலூயா. அப்படியாப்பட்டதான வல்லமை கொண்ட ஒரு இராணுவத்தை உடைய அந்த ராஜா, நல்ல கவனிங்க, அவனுக்கு எல்லாமே இருந்தது. பராக்கிரமசாலிகள் இருக்காங்க, யுத்த வீரர்கள் இருக்காங்க, எல்லாமே இருந்தாலும் கூட அவன் என்ன பண்றான் அப்படின்னா நேரா தேவ சமூகத்துக்கு போறான். ஆமீன் சொல்லுங்க. தேவன்கிட்ட போறான். தேவன்கிட்ட போய் கர்த்தரை நோக்கி அவன் கூப்பிட்டு என்ன சொல்றான்? கர்த்தராகிய கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. பலவீனர்களுக்கு உதவி செய்வது அல்லது பலமுள்ளவர்களுக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். ஏன் அவர் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும்? அவர் தான் 5,80,000 பேர் இருக்காங்களே, வில்லை ஏற்றுகிற 2,80,000 பேர் இருக்காங்க, பராக்கிரமசாலிகள் என்று வேதம் சொல்லும் பொழுது அவங்க எல்லாவற்றையும் வைத்து அவர் சார்ந்து கொள்ளவில்லை. ஹல்லேலூயா. அவன் என்ன பண்ணான் பாருங்க, கரெக்டா ஒரு ராஜா என்ன செய்யணுமோ அதை செய்து விட்டான்.
அவன் நேரா போய் வாங்க போயின்னு சண்டைக்கு போகல, அவன் ஞானமாக செயல்படுகிறான். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஞானமாய் செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவன் நேரா எங்க போக வேண்டுமோ அங்க போயிட்டான். சொல்லுங்க, எங்க போகணுமோ அங்க போங்க. சொல்லுங்க, எங்க போகணுமோ அங்க போங்க. பக்கத்தில் சொல்லுங்க, எங்க போகணுமோ அங்க போங்க. போகாத இடத்துக்கு போய் வெக்கப்பட்டு வராதீங்க. ஹல்லேலூயா. நம்ம அநேக நேரங்கள் என்ன செய்யறோம் தெரியுமா? தேவனுடைய முகத்தை நம்ம பார்க்கிறதுக்கு பதிலாக மனுஷ முகத்தை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவனுடைய பலத்தை பார்ப்பதற்கு பதிலாக நம்ம மனிதனுடைய பலத்தை அப்படியே பார்க்கிறோம். நல்ல கவனிங்க. ஆண்டவர் எதை விரும்புறாருன்னா, இந்த ஆசா பண்ணதான் ஆண்டவர் விரும்புறாரு. ஹல்லேலூயா. ஏன்னா தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே நம்முடைய கருவை அவர் கண்கள் கண்டது. ஆமீன். கைவதி ஆமீன் சொல்லுங்க. நம்ம தாயின் கற்பத்திலே உருவாவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் நம்மை அறிந்திருக்கிறார். நம்மை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைக்கிறவர். அப்படியாப்பட்ட தேவனை தான் இன்னைக்கு நீங்களும் நானும் அப்பான்னு கூப்பிடுறோம். ஹல்லேலூயா. அப்பாவுடைய பிள்ளை என்ன, யாரை சார்ந்திருக்கணும்? அப்பாவை மாத்திரமே சார்ந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் சொல்லும்போது சொன்னார். ஒரு மனுஷனுக்கு 2 பிள்ளைங்க இருந்தாங்க. ஒருத்தன் என்ன பண்ணான் அப்படின்னா, அவன் அப்பாவை சார்ந்து வாழ்வதற்கு விரும்பல. எப்பொழுதும் அப்பாவை சார்ந்திருக்க வேண்டுமா, எனக்கு எதுவும் சுதந்திரம் இல்லையா, எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட என்ன பண்றான், சொத்தெல்லாம் வாங்கிட்டு தூரமா அப்பா விட்டு பிரிஞ்சு போயிட்டான். அப்பா விட்டு பிரிஞ்சு போனா என்ன நிலைமை சொல்லுங்க? அப்பா விட்டு பிரிஞ்சு போனா என்ன நிலைமை சொல்லுங்க? பண்ணிக்கு வைக்கிற தவிடு கூட கிடைக்காது. ஹல்லேலூயா சொல்லுங்க. பண்ணிக்கு வைக்கிற தவிடு.